Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோல பால் கறவை இயந்திரம் பராமரிப்பு மற்றும் அது வைக்கக்கூடிய செலவுகளை பத்தி பார்க்க போறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் நண்பர்களே நம்மளுடைய மாட்டு ஷெட்டு. இந்த ஷெட்டை நம்ம அமைச்சு கிட்டத்தட்ட மூணு வருஷம் இருக்கும். நம்ம பால் கறவை இயந்திரம் வாங்கி கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இருக்கும். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கையில தான் பால் கறந்துகிட்டு இருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஷெட்லயே ஒரு மூலையில இருக்குது இல்ல, இதுதான் நண்பர்களே நம்ம கிட்ட இருக்கிற பால் கறவை இயந்திரம். இந்த மிஷின் ரொம்பவே பேசிக் மாடல் மிஷினுங்க. இந்த மிஷின் நாங்க கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கிட்ட இருந்து தான் இந்த மிஷினை நாங்க வாங்கினோம். இந்த மிஷின் நாங்க ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும் போதே இதோடைய விலை கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. இந்த மிஷின் தான் ஆரம்ப விலை மிஷின், அதாவது பேசிக் மாடல் மிஷின்னு சொல்லுவாங்க. இந்த மிஷினுக்கு அவங்க வச்ச பேரு நேனோ மில்கிங் மிஷின்னு சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா பால் கேன்லயே ஒரு பெரிய சைஸ் ஸ்டிக்கர் ஒட்டி அதுல அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இந்த மிஷின் ரொம்பவே பேசிக் மாடல் மிஷின்ங்கிறதுனால இது ரொம்பவே சின்ன லெவல்ல மாட்டு பண்ண வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பயன்படும். இந்த மிஷின் பார்த்தோம்னா ஒரு நாலுல இருந்து அஞ்சு மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பயனுள்ளதா இருக்கும். அதுக்கு மேல அதிகமான மாடு வச்சிருந்தோம்னா இந்த மிஷின் செட் ஆகாது. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல மட்டும்தான் வேலை செய்யும். சப்போஸ் உங்ககிட்ட கரண்ட் இல்ல, பால் கறக்கும் போது கரண்ட் போயிடுச்சுன்னா இந்த மிஷின் அப்படியே ஆஃப் ஆயிடும். இந்த பிரச்சனை எங்களுக்கு அடிக்கடி வந்திருக்கு நண்பர்களே. நாங்க பால் கறந்துகிட்டு இருக்கும் போது டக்குன்னு கரண்ட் போயிடுச்சுன்னா அப்படியே பால் கறக்கிற மிஷின் அப்படியே ஆஃப் ஆயிடும். அப்படி கரண்ட் போயிடுச்சுன்னா மறுபடியும் கரண்ட் வர வரைக்கும் நம்ம உட்காந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கையில தான் மீதி இருக்கிற பாலை கறந்தாகணும். இந்த மிஷின் பார்க்கறதுக்கு ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் தான் இந்த மிஷினோட மொத்த அளவும். இது வந்து ஆயில் பம்ப் மூலியமா ரன் ஆகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் டப்பாக்குள்ள இருக்கிறது தான் நண்பர்களே ஆயில். இது நம்ம இப்படியே கமுத்தி வச்சிருப்போம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓஸ் வரும். இந்த பைப் வழியா அந்த பம்புக்கு இந்த ஆயில் போய் சேரும். இங்க பாத்தீங்கன்னா இந்த பம்புக்கு பக்கத்துல சின்னதா ஒரு நட்டு கொடுத்துருக்காங்க. இந்த நட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்றது மூலியமா ஆயில் எவ்வளோ இந்த பம்புக்குள்ள போகணும் அப்படிங்கிறத நம்ம கட்டுப்படுத்தலாம். மிஷினை நம்ம ஆன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னா எவ்வளோ ஆயில் போகுதுங்கிறது இந்த டியூப் வழியா நம்ம பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். கம்பெனியில் அவங்க சொன்னதுபடி பார்த்தோம்னா இந்த நட்டை நம்ம லூஸ் பண்ணும்போது சொட்டு சொட்டா விழுந்தா போதும். அந்த அளவுக்கு ஆயில் உள்ள போற அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். மோட்டார் ஓடும்போது பார்த்தோம்னா இந்த ஆயில் வந்து இந்த பம்புக்குள்ள போயிட்டு வேஸ்டேஜ் ஆயில், அதாவது மோட்டாருக்குள்ள போயிட்டு வெளியே வர ஆயில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு டியூப் இருக்குது இல்ல, அது வழியா வெளியே வந்துடும். அந்த டியூப் வழியா வெளியே வர வேஸ்ட் ஆயில் பார்த்தோம்னா அடியில ஒரு கேன், சின்னதா ஒரு வாட்டர் can மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்குள்ள போய் சேர்ந்துக்கும். நம்ம அடிக்கடி மிஷினை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கேன் நிரம்பும் போது நமக்கே தெரியும். அதுவும் போக சத்தம், மிஷினோடைய சத்தம் ஒரு வித்தியாசமா வரும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த டேங்க் நிறைஞ்சிருச்சுங்கிறத. அந்த வேஸ்ட் ஆயிலை கொண்டு போய் கீழே ஊத்திட்டு மறுபடியும் காலி பாட்டில கொண்டு வந்து இங்க வச்சிடுவோம். இங்க பாத்தீங்கன்னா அந்த பம்ப்ல இருந்து ஒரு பெரிய ஓஸ் வருது இல்ல நண்பர்களே, அந்த ஓஸ் வழியா தான் ஏர் வரும். இந்த பம்ப்ல இருந்து வர ஏர் பாத்தீங்கன்னா அப்படியே கீழே போய் கீழே ஒரு ட்ரம் மாதிரி இருக்குது இல்ல, அங்க சேர்ந்துக்கும். இந்த மிஷின் பார்த்தோம்னா அப்படியே கம்ப்ரஸர் மிஷின் இருக்குது இல்ல, அந்த மிஷின் எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி தான் இந்த மிஷினும் வேலை செய்யும்.
இந்த மெஷினுக்கு அடியில் இருக்கிற ட்ரம்முக்கு பக்கத்திலேயே பார்த்தோம்னா சின்னதாக ஒரு மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மீட்டர் வழியாக நமக்கு ஏர் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்கறது தான் இந்த மெஷின்லேயே முக்கியமான ஒரு ஸ்பேர் பார்ட் நண்பர்களே. இது பேர் பல்சேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த பல்சேட்டர் முக்கியமான ஒரு வேலை செய்யுது. அதாவது என்ன வேலைன்னு பார்த்தோம்னா இந்த ஏர் எல்லாமே அந்த ட்ரம்மில் சேருது இல்லை நண்பர்களே, அந்த ஏரை வந்து பிரிச்சு விடுற வேலை தான் இந்த பல்சேட்டர் செய்யுது. இந்த ட்ரம்மில் இருக்கிற மொத்த ஏரும் இந்த பல்சேட்டருக்கு வரும். இந்த பல்சேட்டர் தான் அந்த மாட்டு காம்புல நம்ம மாற்றம் இல்லை, அதுக்கு வந்து ஏரை பிரிச்சு விடும். இங்க பின்னாடி பாத்தீங்கன்னா பெருசா ஒரு ஹோல் இருக்குதுல்ல நண்பர்களே, இது வழியா மொத்த ஏரும் உள்ள போகும். இதுக்குள்ள போற ஏர் வந்து பிரிச்சு விடுறது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சின்ன டியூப் வழியா வெளியே வரும். இங்க பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம பால் கேனோடைய மூடி நண்பர்களே. அதாவது இந்த மெஷின்ல கறக்கிற பால் எல்லாமே ஒரு கேன்ல போய் சேரும். அந்த கேன் மூடுற மூடி இதுதான். பாக்குறதுக்கே ரொம்பவே கேவலமா இருக்குது இல்ல? இது இந்த அளவுக்கு கேவலமா இருக்கிறதுக்கான காரணம் இதை நாங்க ஒட்டி வச்சிருக்கோம் நண்பர்களே. அதனாலதான் உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்பவே கேவலமா தெரியுது. இங்க பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கிறது எல்லாமே நான் ஒட்டி வச்சிருக்கிறது தான். ஏன்னா இந்த மூடி வந்து ஒரு ஃபைபர் மெட்டீரியல்ல வருது. அதாவது கண்ணாடி போல இருக்கிற ஒரு மெட்டீரியல்ல வரதுனால கண்ணாடி மாதிரியே இது சீக்கிரமாவே உடஞ்சு போயிடுது. இந்த மூடி நாளடைவில் நம்ம பயன்படுத்தும் போது லைட்டா ஒரு விரிசல் வரும். அந்த விரிசல் வர இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு பெருசாகி அப்படியே அந்த இடத்துல உடஞ்சு போயிடும். இந்த மாதிரி இந்த மூடியில லைட்டா விரிசல் விட்ட இடத்துல எல்லாமே நான் பஞ்சு வச்சு ஒரு கம் போட்டு, அதாவது ஒரு பசை மாதிரி ஒன்று இருக்கும், அது போட்டு ஒட்டி வச்சிருக்கிறேன். நீங்க ஏற்கனவே பார்த்த மூடி ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா லைட்டா சின்னதா ஒரு விரிசல் வந்திருக்குது. மூடி புது மூடி தான், ஆனா லைட்டா விரிசல் வந்திருக்குது. இங்க வீடியோல பாக்குறதுக்கு உங்களுக்கு தெளிவா தெரியும்னு நினைக்கிறேன். மூடியோட ஓரத்துல பாருங்க, சின்னதா இருக்கிற விரிசல் உங்களுக்கு பாக்குறதுக்கு தெரியும். இந்த விரிசல் ஃபர்ஸ்ட் சின்னதா இருக்கும். நாளடைவுல நம்ம பயன்படுத்த பயன்படுத்த இந்த விரிசல் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி ஏர் போறதுனால இது சீக்கிரமே வெடிச்சு போயிடும். அப்படி ரொம்பவே வெடிச்சு போச்சுன்னா அந்த மூடியை மறுபடியும் நம்ம பயன்படுத்த முடியாது நண்பர்களே. இந்த மூடியோடைய விலையும் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஒரு மூடியோடைய விலையே ஆயிரம் ரூபாய் சொல்றாங்க. அதனாலதான் இந்த மூடியோடைய ஆயுள் காலத்தை இன்னும் கொஞ்ச நாள் அதிகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பஞ்சு இருக்குதுல நண்பர்களே, அந்த பஞ்சியை விரிசல் வச்ச இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேல இந்த பசையை ஊத்துனா போதும். இந்த பசை ஒண்ணுமே இல்லை நண்பர்களே, நம்ம கடையில வாங்குவோம் இல்ல ஃபெவிக்விக், அதுவே பெரிய டப்பாவில் இருந்தா எப்படி இருக்குமோ அதோட சொல்யூஷன் தான் இது. இதை நம்ம அந்த பஞ்சு மேல ஊத்துனா போதும், பஞ்சு கொஞ்ச நேரத்துல அப்படியே புகஞ்சு வரும். அந்த புகஞ்சு வந்த இடம் அப்படியே நல்லா கட்டியா கல்லு மாதிரி ஆயிடும். இங்க பாத்தீங்கன்னா அந்த பஞ்சு மேல ஃபெவிக்விக் ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த இடம் எவ்வளவு கல்லு மாதிரி மாறி இருக்கிறத உங்களுக்கே தெரியும். இந்த பஞ்சு உடஞ்ச இடத்துல போய் அப்படியே நல்லா ஒட்டிக்கும் நண்பர்களே. அந்த இடத்துல மறுபடியும் புதுசா விரிசல் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி உடையிற இடத்தெல்லாம் நம்ம ஒட்டி ஒட்டி இன்னும் கொஞ்ச நாள், அதாவது மூணுல இருந்து ஒரு நாலு மாசம் எக்ஸ்ட்ராவா நாம இதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் எங்கேயாவது உடஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அதை பயன்படுத்த முடியாத அளவுக்கு டேமேஜ் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த மூடியை தூக்கி போட்டுட்டு நம்ம புது மூடியை தான் அந்த கம்பெனி கிட்ட ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கணும். இந்த மூடியை வச்சு கேனை மூடிட்டு அதுக்கப்புறம் இந்த பல்சேட்டர் இருக்குதுன்னு நண்பர்களே, இதை எடுத்து கொண்டு போய் அந்த மூடி மேலேயே ஒரு சின்னதாக ஒரு நாப் இருக்கும், அது மேலே இதை வச்சு அழுத்தி விட்டுட்டா போதும். இந்த கேன் மூடுற மூடியில பார்த்தோம்னா மொத்தமாக மூணு டியூப் இருக்கும். அதில் ஒரு டியூப் வந்துட்டு இந்த பல்சேட்டர் வைக்கிறதுக்கு, இன்னும் ரெண்டு டியூப் வந்து ஒரு டியூப் வழியாக ஏர் வந்து உள்ளே வரும், இன்னொரு டியூப் வழியாக மாட்டுல இருந்து கறக்கிற பால் வந்து இந்த கேனுக்கு போகும். இது மொத்தமாக நம்ம இப்படி அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம பால் கறக்கிறதுக்கு ரெடி ஆயிடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்பை கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு எளிதாக புரியும். அதாவது இந்த கேன்லேருந்து ஒரு மூடியிலேருந்து வர டியூப் பார்த்தீங்கன்னா எங்கே போகுது பாருங்கள், அந்த மிஷினுக்கு போகும். இன்னொரு டியூப் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம மாட்டோடைய காம்பில் மாட்டு விடுற இடத்துக்கு அங்கே போய் சேரும். நம்ம மாட்டுக்கிட்ட பால் கறக்க ஆரம்பிக்கும் போது மாட்டோடைய காம்பில் மாட்டி விடுறதுக்கான டியூப் தான் இது. மொத்தம் நாலு டியூப் இருக்கும். இந்த நாலு டியூப்பையும் ஒவ்வொரு காம்புலையும் நம்ம மாட்டி விடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கண்ணாடி மாதிரி ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க இல்லை நண்பர்களே, இதுவும் அடிக்கடி உடஞ்சி போயிடுது நண்பர்களே. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா நான் ஏற்கனவே அந்த மூடியை ஒட்டின மாதிரி இதையும் போட்டு ஒட்டி வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பால் வர டியூப்பை நான் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் நண்பர்களே, அந்த இடத்துல தான் அடிக்கடி உடஞ்சி போயிடுது. இப்படி உடஞ்சி போச்சுன்னா இதோட விலையும் ரொம்பவே அதிக நண்பர்களே. ஒரு கப்போடைய விலையே ஆயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. இந்த டியூபை நம்ம மாட்டோடைய காம்பில் மாட்டி விடுற டியூப் தான். இந்த டியூப் பார்க்கும்போது சில்வரில் இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் மிஷினில் வரும்போது இது சில்வரில் இல்லை, இது நாங்கள் வெளியில் கடையில் வாங்கிட்டு வந்து போட்டது. இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட நாங்கள் மிஷின் வாங்கும்போது ஃபஸ்ட்டாக அனுப்பி விட்டாங்கல்ல, அந்த மிஷினில் பார்த்தோம்னா இந்த மாதிரி சில்வரில் வரல, இது வந்து ஃபைபரில் தான் வந்திருந்தது. அதாவது கண்ணாடியில் நம்ம ஏற்கனவே மூடி அந்த கப்புலாம் பார்த்தோம்ல நண்பர்களே, அதே மாதிரி இதுவும் கண்ணாடியில் தான் வந்திருந்தது. அந்த மாதிரி கண்ணாடியில் கொடுத்ததுனால அது ஒரு டைம் உடஞ்சி போச்சு. அது நான் இங்கே உங்களுக்கு வந்து வீடியோ கிளிப்பாக எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நண்பர்களே மிஷின் வாங்கும்போது அந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து கொடுத்த டியூப். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருக்குது. இது வந்து கண்ணாடி. என்னதான் அவங்க சொன்னாலும் நாங்கள் ஸ்ட்ராங்கு கண்ணாடியில தான் கொடுக்குறோம், அது சீக்கிரமாக உடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நம்பாதீங்க, இது அடிக்கடி உடஞ்சி போயிடுது. ஒவ்வொருத்தரும் அவங்க கம்பெனியோடைய பொருளை விற்கிறதுக்காக யூடியூப்ல பார்த்தோம்னா பயங்கரமாக விளம்பரம் பண்ணுறாங்க. எங்களுடைய ப்ராடக்ட் தான் உலகத்திலேயே சிறந்த ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்த்து நீங்கள் நம்பிடாதீங்க. இந்த மாதிரி கிளாஸில் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினை வாங்கி ஒரு ஆறு மாசத்துலேயே இது உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா பாருங்க அதோடைய தரம் எப்படி இருக்குதுன்னு. அது உடஞ்சி போனதுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோல்சேலில் இந்த மாதிரி ஒரு கடை இருக்குதுன்னு எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் நான் அங்கே போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நண்பர்களே எனக்கே தெரிய வந்தது, எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் நேரில் கடையில் போய் அதோடைய தரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வாங்கணும். இந்த கடையில் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது எவ்வளோ விதவிதமான மிஷின்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. இங்கே பார்த்தீங்கன்னா பால் கேன்ல இருந்து பால் கேன் மூடுற மூடியில இருந்து மாட்டோடைய காம்புல மாட்டுற அந்த டியூப்ல இருந்து எல்லாமே சில்வர்ல தான் கொடுத்துருக்காங்க. அந்த சில்வரும் நல்லாவே திடமா இருந்தது நண்பர்களே. நான் தூக்கி பார்க்கும்போது எனக்கே உணர முடிஞ்சது, நல்லா திடமான பொருள்ல தான் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்டயே அந்த மாட்டோடைய காம்புல மாட்டுற உடஞ்சு போன டியூப் அவங்க கிட்டயே தூக்கி போட்டுட்டு அவங்க கிட்டயே புதுசா ஒரு சில்வர்ல வாங்கிட்டு வந்து மாட்டிட்டேன். இந்த சில்வர் டியூபை வாங்கிட்டு வந்து போட்டு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாசம் ஆகுதுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தெளிவா ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸோடைய பால் மிஷினை வந்துட்டு நான் முதல் முறையாக யூடியூப் விளம்பரத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய வீடியோவை எடுத்து பார்க்கும்போது அதில் பயங்கரமாக சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி நான் இந்த மிஷினை வாங்கிட்டேன். மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது இந்த மிஷினோடைய விலை இவங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதை நம்பி நான் இவங்ககிட்ட மிஷின் வாங்கினது தப்பாக போச்சு. இந்த மிஷின் வாங்கினது என்னமோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நான் மிஷினை வாங்கிட்டேன். மிஷின் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஓட்டுனதுக்கு அப்புறமே ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் நான் அதிகமாக செலவு பண்ணியிருக்கேன். அதனால மிஷின் கம்மி விலையில கிடைக்குதுங்கிறதுனால தரம் இல்லாத பொருளை வாங்கிடாதீங்க நண்பர்களே. தயவு செஞ்சு தரமான பொருளாக வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. அதுவும் இந்த மாதிரி யூடியூப் வீடியோவை பார்த்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி மட்டும் பொருளை வாங்கிடாதீங்க. முக்கியமாக இந்த பால் கறக்கிற மிஷினை ஆன்லைனில் வாங்காதீங்க.
முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே நிறைய கடைகள் இப்போ வந்துருச்சு. அங்கே போயிட்டு மெஷினை நேரில் பார்த்து ஒவ்வொரு பொருளையும் எடுத்து பார்த்து அதோடைய தரம் எப்படி இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பொருளை நீங்கள் வாங்குங்க. இந்த மெஷினை வாங்குறதுக்கு முன்னாடி நான் பெருசாக இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணாமல் ஏதோ அவசரத்தில் போய் இந்த மெஷினை வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் பண்ணின தப்பு எனக்கே தெரிய வந்துச்சு. இந்த பால் கறக்கிற மிஷினை நம்ம டெய்லியும் பயன்படுத்தும் போது சில பராமரிப்பு வேலைகள் நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக நம்ம பண்ணணும். அதில் ஒரு முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த டியூபை நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கை எல்லாம் சுத்தமாக கழுவி எடுக்கணும். ஏன்னா நம்ம கறக்கிற பால் எல்லாமே இந்த டியூப் வழியாக தான் போய் அந்த கேனுக்கு போய் சேரும். அப்படி நாளடைவில் நம்ம டெய்லியும் பால் கறக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த பாலில் இருக்கிற வெண்ணெய், அதாவது கொழுப்பு சத்து எல்லாமே இந்த டியூப்ல படிஞ்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு தடவையாவது இந்த டியூபை நம்ம நல்லா கழுவி வைக்கணும். முடிஞ்சால் வாரம் ஒரு தடவை பண்ணலாம், இல்லைன்னா வாரம் ரெண்டு தடவை கூட நம்ம இதை கண்டிப்பாக கழுவணும். இந்த கேன் மூடியில் இருக்கிற அந்த டியூபை எல்லாத்தையும் நம்ம உருவனோம்னா ஈஸியாக இந்த டியூபை எல்லாத்தையும் நம்ம கழட்டி எடுத்துடலாம். அப்படி கழட்டி எடுத்துட்டு ஒரு ப்ரஷ் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரஷ்ஷை வச்சு இதுக்குள்ளே இருக்கிற அழுக்கை எல்லாம் நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். நான் இந்த டியூபை எல்லாம் போன வாரத்தில் ஒரு நாள் நான் அப்படி கழட்டி எடுத்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணினேன். இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு வந்து சேர்ந்துருச்சு. நாங்கள் டெய்லியும் பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் தண்ணியில் விட்டு இந்த பைப்பை எல்லாத்தையும் கழுவுவோம். என்னதான் நாம தண்ணியில் கழுவுனாலும் இதுக்குள்ளே படிஞ்சிருக்க அழுக்கெல்லாம் போகாது. அதனால வாரம் ஒரு முறை இந்த டியூபை எல்லாத்தையும் நம்ம கழட்டி எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கை எல்லாம் சுத்தம் பண்ணி எடுக்கணும். முக்கியமாக இந்த டியூப்ல நிறைய அழுக்கு சேரும் நண்பர்களே. ஏன்னா இந்த டியூப் தான் மாட்டோடைய காம்பில் நம்ம மாட்டுவோம். இந்த டியூபை நம்ம சுத்தம் பண்ணாமல் அப்படியே நாம கொண்டு போய் மாட்டோடைய காம்பில் மாட்டினோம்னா மாட்டுக்கு தேவையில்லாத நோய்கள்லாம் வரும். இந்த டியூப்ல சேர்ந்துருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துட்டு மாட்டோடைய காம்போடைய துவாரத்துக்குள்ள போயிட்டு அங்கே நிறைய தேவையில்லாத நோய் தொற்றுகள் வர வச்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு நான் மிஷின் வாங்கும்போது அவங்களே கொடுத்துருந்தாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வந்து கடையிலேயே விற்கிது. இதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தலாம். இந்த ப்ரஷ்ஷை எடுத்துக்கிட்டு போய் அப்படியே மாட்டு காம்பில் மாட்டுற அந்த டியூபுக்குள்ளே விட்டு விட்டு இழுத்தோம்னா போதும், அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக வெளியே வந்துடும். இதே மாதிரி எல்லா டியூபையும், அதாவது அந்த நாலு டியூபையும் நம்ம சுத்தம் பண்ணணும். அப்படி ரெகுலராக நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாட்டோடைய காம்பில் மாட்டுற டியூபை சுத்தம் பண்ணினதுக்கு அப்புறம் மாட்டோடைய காம்புல இருந்து வர பால் இந்த ஓஸ் வழியாக தான் போய் அந்த கேன்ல சேரும். இந்த டியூபையும் நம்ம அடிக்கடி சுத்தம் பண்ணணும். ஏன்னா இதுல ரெகுலரா பால் வந்துகிட்டே இருக்கிறதுனால பால்ல இருக்கிற பசை எல்லாமே இந்த டியூபுக்குள்ள படிஞ்சிரும். அப்படி நாளடைவில் படிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த டியூபுக்குள்ள அப்படியே மஞ்சள் கலர்ல ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிரும். இந்த டியூபை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சுத்தம் பண்ணின இடம் எவ்வளோ வெள்ளை கலர்ல இருக்குது, சுத்தம் பண்ணாத இடம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். இந்த பால் வர டியூபையுமே நம்ம டெய்லியும் பால் கறந்ததுக்கு அப்புறம் நம்ம தண்ணியை விட்டு இதை சுத்தம் பண்ணுவோம். என்னதான் நம்ம தண்ணியை விட்டு டெய்லியும் நம்ம பால் கறந்து முடிச்சதுக்கு அப்புறம் சுத்தம் பண்ணினாலும் இந்த டியூப் சுத்தமாக க்ளீன் ஆகணும்னா நீங்க பிரஷ் போட்டு நல்லா தேய்ச்சாதான் க்ளீன் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி எல்லா டியூபையும் கழட்டி நம்ம சுத்தம் பண்ணணும். முடியலைன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம கண்டிப்பா இந்த டியூபை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். எல்லா டியூபையும் கழட்டி உள்ள இருக்கிற அழுக்கை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணணும்.
முதல் தடவை இதை எல்லாத்தையும் கழட்டி முடிச்சுட்டு நம்ம சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் மாட்டும் போது நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஆனால் நாளடைவில் இது நமக்கு புரிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கப்பை நம்ம மாட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கீழே இருக்கிற அந்த ரெண்டு டியூப் இருக்குதுல்ல நண்பர்களே, இதுவும் மேலே இருக்கிற அந்த டியூபும் ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு நம்ம போடணும். அப்படி போடுறது ரொம்பவே சுலபம் நண்பர்களே. முதல் தடவை இது ரெண்டுமே ஆப்போசிட் பக்கமா இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க திருப்புனீங்கன்னா கரெக்டாக ரெண்டுமும் ஒரே பக்கம் வந்துடும். அதாவது முதல் தடவை நம்ம கழட்டி மாட்டும் போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், எது எங்க போடுறதுங்கிற குழப்பம் வரும். ஒவ்வொரு தடவையும் நீங்க கழட்டி மாட்டும் போது பார்த்தோம்னா இது ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வரைக்கும் இந்த மிஷினை ஒவ்வொரு தடவையும் கழட்டி சுத்தம் பண்ணி மாட்டுறதை நான் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ஊருக்கு போயிட்டோம்னா எங்கள் அப்பா தான் இந்த வேலையை எல்லாத்தையும் பார்க்கணும். அதனால ஒரு நாள் எங்கள் அப்பாவை வச்சுக்கிட்டு இது ஒரு நாள் சொல்லி காட்டணும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது பால் கறக்கிற மிஷின் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் எந்த கம்பெனியிலிருந்து மிஷின் வாங்குனீங்க, உங்ககிட்ட மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குது, அந்த மிஷினை என்ன விலைக்கு வாங்குனீங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இந்த மாதிரி மிஷினை கழட்டி மாட்டுறதை பார்த்த உடனே என்னுடைய பையனுக்கும் ஆர்வம் தாங்கலை, என் கூடவே வந்துட்டான். நான் பண்ற வேலையை ஒன்னொன்னையும் பார்த்துக்கிட்டு இருந்து அதை மறுபடியும் அவனும் பண்ணி பார்க்குறான். இங்கே பார்த்தீங்கன்னா அவன் ஒரு திருப்பிலியை தூக்கிக்கிட்டு போயிட்டான் பாருங்க. அவன் போய் அங்கே எதையோ டைட் பண்ணுறான், லூஸ் பண்ணுறான்ட்டு போயிட்டு எதையோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். சரி நீ எதையோ டைட் பண்ணு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு நான் ஒவ்வொரு டியூபாக மாட்டிக்கிட்டு இருக்கேன். அவன் பின்னாடி டைட் பண்ணுற வேலையை நிறுத்தவே இல்லை. கடைசி வரைக்கும் அங்கேயே வச்சு எதையோ நோண்டிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக நம்ம கழுவுன எல்லா டியூபையும் மறுபடியும் அசம்பிள் பண்ணி வச்சாச்சு. அசம்பிள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணிட்டா ஈஸியாக பண்ணிடலாம். மிஷின் எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாட்டுக்கும் அப்பா தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தவிடு புண்ணாக்கு போட்டு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்பயும் மாடுகளுக்கு பால் கறக்கிறதுக்கு முன்னாடியே மாட்டுக்கு தண்ணி காட்டிடுவோம். ஒவ்வொரு மாடாக தண்ணி குடிச்சதுக்கப்புறம் அந்த மாட்டை கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் உள்ளே கட்டி மிஷின் பக்கத்தில் கட்டி பால் கறப்போம். நம்மக்கிட்ட இப்போ மொத்தமாக மூணு கறவை மாடுகள் இருக்குது நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நாலு இருந்தது. அதில் ஒரு மாடு வந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு கொடுத்துட்டோம். அது போக இப்போ நம்மக்கிட்ட மூணு மாடு தான் இருக்குது. மாட்டை கொண்டு போய் மிஷின் பக்கத்தில் கட்டி முடிச்சுட்டு மாட்டுக்கு தீனியை போட்டுட்டு அதுக்கப்புறம் மாட்டோடைய கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டால் போதும், அது அங்கேருந்து துள்ளி குதிச்சு ஓடி வந்து கரெக்டாக மாட்டுக்கிட்ட போய் நின்றுடும். நம்ம விளம்பரத்தெல்லாம் பார்த்துருப்போம் இல்லை நண்பர்களே, முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் நண்பர்களே எங்கள் வீட்லேயும். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயும் மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும் முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான். அதே மாதிரி கண்ணுக்குட்டியை அவுத்து விட்ட உடனே வேக வேகமாக ஓடி போய் அதோடைய தாய்கிட்ட செல்லமாக பால் குடிக்கிறத பார்க்கும்போது நமக்கும் ரொம்பவே ஆசையாக தான் இருக்குது நண்பர்களே. இந்த மாட்டோடைய தொடையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சேறு குழப்பி இந்த சேறு மேலேயே படுத்து பிறண்டு வந்திருக்குது நண்பர்களே. நாங்கள் என்னதான் இந்த மாட்டை கழுவி விட்டாலும் இந்த மாடு சும்மா இருக்காது நண்பர்களே. கொண்டு போய் கட்டினா மூத்திரத்தை விட்டு அது மேலேயே சாணியை போட்டு போட்டு குழப்பி அதில் படுத்து எந்திரிச்சு வரும். அதுவும் இந்த ஹச்எஃப் ரக மாடுகள் வெயில் அவ்வளவா தாங்கிறது இல்லை. அதனால வெயில் டைம்ல இன்னும் ரொம்பவே சிக்கலாக தான் இருக்கும். நம்ம என்னதான் மாட்டை அடிக்கடி இடத்த மாற்றி கட்டிக்கிட்டே இருந்தாலும் சும்மா இருக்காது நண்பர்களே. எப்போ கொண்டு போய் மாற்றி கட்டினாலும் அந்த இடத்துல மூத்திரத்தை விட்டு அது மேலேயே சாணியை போட்டு குழப்பி தான் வச்சிரும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்ககிட்ட ஹெச்எஃப் மாடு இருந்ததுன்னா அந்த மாடும் இந்த மாதிரியே போய் சேத்துல குழப்பி படுக்குதா அப்படிங்கிறத பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி போய் சாணியில படுத்து எந்திரிச்சு வந்ததுன்னா அந்த மாட்டை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கழுவி விடுவீங்க அப்படிங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கண்ணுக்குட்டி அவுத்து விட்ட உடனே அது ஓரளவுக்கு மாட்டுல இருந்து பால் ஓரளவுக்கு குடிச்சிருச்சு. மாடும் நல்லா சொரப்பு விட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டிட்டு காம்பை நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கறக்க ஆரம்பிப்போம். டியூபை காம்பில் மாட்டினதுலேருந்தே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பால் எவ்வளோ வேகமாக அந்த டியூப்ல இருந்து போய் கேனுக்கு போகுது பாருங்க. மிஷின் ஆன் பண்ணதுலேருந்து நம்ம பாலை ஃபுல்லாக ஒரு மாட்டில் இருந்து கறந்து முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே மாட்டில் இருந்து பாலை எல்லாத்தையுமே இந்த மிஷின் கறந்து முடிஞ்சிரும். எப்பவுமே மிஷின் மாட்டினதுக்கப்புறம் எங்கள் அப்பா இந்த மாதிரி வைக்கோல் எடுத்து மாட்டை நல்லா நீவி விடுவாங்க. அப்போ தான் மாடு அமைதியாக நிற்கும். ஏன்னா இந்த மாடு ஓரளவுக்கு கொஞ்சம் மிரண்டு ஓடும். பொதுவாக இந்த மாதிரி மிரண்டு ஓடுற மாடுகளை நம்ம மிரட்டினாலாம் நிற்காதுங்க. மிரட்டினா இன்னும் வேகமாக தான் மிரண்டு ஓடும். அதனால வந்துட்டு இப்படி நல்லா நீவி கொடுத்தாதான் மாடுகள் அமைதியாக நிற்கும். இந்த மாடு கண்ணுக்குட்டியாவே நம்ம பண்ணையில தான் நண்பர்களே பிறந்துச்சு. கண்ணுக்குட்டி பிறந்ததுல இருந்து மாடு பலனாகி முதல் தடவை கண்ணு போட்டு பால் கறக்கும் போதுமே நம்ம கையில கறக்கல, மிஷின்ல தான் கறந்தோம். அதனால இந்த மாட்டில் பால் கறக்கணும்னா கண்டிப்பா மிஷின் இருந்தே ஆகணும். மிஷின் இல்லாம நம்ம கையில கறந்தோம்னா நிக்கவே நிக்காது, ஓடி போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற வேலை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. கட்டுத்தாரை க்ளீன் பண்ணுற வேலையும் நாங்கள் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பையன் கட்டுத்தாரை க்ளீன் பண்ணும்போது எங்கள் கூட வந்துட்டு இங்கே எதையோ பார்த்து கையை நீட்டி நீட்டி காட்டிக்கிட்டு இருந்தான்.
ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. பில்லு பிடுங்க பிடுங்க, பில்லு பிடுங்க. ஒன்றும் இல்லை, வா.
பாரு அக்கா, புடுங்க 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 புடுங்க, அக்கா இருக்கேன் புடுங்க.
அதில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னதுமா?
அந்த பில்லு இருக்கிற இடத்துல உள்ளுக்குள்ளே ஒரு அட்டைப்பூச்சி படுத்திருக்கும் போல இருக்கு. அதை தான் கை நீட்டி நாட்டி ஊ ஊன்னுக்கிட்டு இருந்தான். தினமும் நாங்கள் சாணி அள்ள போனால் இவனும் கூடவே வந்துடுவான். முன்னெல்லாம் அவனும் வந்து சாணி அள்ளுவான். இப்போ போர் அடிச்சிருச்சு போல இருக்கு, அவன் சாணி அள்ளுறதில்ல, நின்றுக்கிட்டு வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இந்த பால் கறக்கிற மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பாவும் அம்மாவும் கையில் தான் பால் கறந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ வயசானதுனால கையில் பால் கறக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் இப்போ நான் மிஷின் வாங்கியிருக்கேன். இந்த மிஷின் வந்ததுலேருந்து ரொம்பவே சுலபமாக இருக்குது நண்பர்களே பால் கறக்கிற வேலை. ஒருத்தர் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம எல்லா மாட்டையும் பால் கறந்து முடிச்சிடலாம். நம்மக்கிட்ட எப்போதும் அதிகபட்சமாக மூணுலேருந்து அஞ்சு மாடு இந்த எண்ணிக்கைக்குள்ளே தான் நம்மக்கிட்ட மாடு இருக்கும். அதனால் இந்த மிஷினே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, மாடு இருக்கிற இடத்துல நம்ம மிஷினை கொண்டு போய் வச்சு பால் கறக்க முடியாது. மிஷின் இருக்கிற இடத்துக்கிட்ட தான் நம்ம மாடை கொண்டு வந்து பிடிச்சிக்கிட்டு வந்து கட்டி பால் கறந்தாகணும். இது ரொம்பவே கம்மி விலை மிஷின்ங்கிறதுனால தான் இப்படி இருக்குது. இதுவே கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ண வச்சிருக்கிறவங்களுக்கு இதை விட கொஞ்சம் அட்வான்ஸான மிஷின்லாம் இருக்குது. அந்த மாதிரி மிஷின்லலாம் வீல் செட்டப்போட இருக்கும். அப்படியே நம்ம வண்டி மாதிரி தள்ளி கொண்டு போய் மாட்டுக்கிட்டேயே வச்சு நம்ம பால் கறந்து கொண்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பால் கறந்துட்டு மாட்டை பிடிச்சிக்கிட்டு போய் வெளியே கட்டியாச்சு. அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டாலும் போதும், அது போய் மாட்டுக்கிட்ட மீதி இருக்கிற பாலெல்லாம் குடிச்சிரும். என்னதான் நம்ம மாடு ஃபுல்லாக இருக்கிற பாலை நம்ம கறந்தாலும் மாடு கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கோம். அந்த பாலையெல்லாம் கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துரும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த கப்போட முனையில் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அதை நான் ஒட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வாங்கின கப்பும் அதே இடத்துல தான் உடஞ்சி போயிருந்தது. இதையும் நான் ஒட்டி வச்சிருக்கேன். சப்போஸ் இது உடஞ்சுதுன்னா இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னுட்டு. எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் உடையுதோ நான் அதெல்லாம் ஒட்டி வச்சிருவேன் நண்பர்களே. சப்போஸ் ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு நமக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனால இதை நான் வந்து ஒட்டி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்படி ஒட்டி ஒட்டி பயன்படுத்தினாலும் அதுவும் கொஞ்ச நாள் தான் லைஃப் வரும். அதுக்கப்புறம் சுத்தமாக பயன்படுத்த முடியாத அளவுக்கு உடஞ்சி போயிடும். அப்படி உடஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளால் பால் கறக்க முடியாதே அப்படிங்கிறதுனால அந்த கம்பெனிலேயே இந்த ஸ்பேர் பார்ட்ஸை நான் வந்துட்டு மறுபடியும் இப்போ நான் வந்து வாங்கி வச்சிருக்கிறேன். ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் நான் விசாரிச்சுக்கிட்டே இருந்த நண்பர்களே, இந்த பால் கேன் மூடியாவது நீங்கள் சில்வரில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து சில்வரில் மூடி தயாரிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் மூடி தான் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த ஒரு மூடியோடைய விலையே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்கிறாங்க நண்பர்களே. கேட்டால் இது சில்வர் மூடி, அதனால தான் இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி கண்ணாடி மூடி வாங்கினோம்னா அதோடைய விலையா ஆயிரம் ரூபாய் நண்பர்களே. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கும்போதே இது கூடவே அந்த கப்பும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டுமே உடஞ்சி போய் தான் இருக்குது. அதை நம்ம ஒட்டி வச்சிருக்கோம். எதுக்கும் நம்மக்கிட்ட ஒரு ஸ்பேர் பார்ட் நம்ம கையில் இருந்ததுன்னா உடஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம அவசரத்துக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இதை ரெண்டும் வாங்கி நான் ஸ்டாக் வச்சுக்கிட்டேன். இந்த கண்ணாடி கப்பு வாங்கும்போதே இதுக்குள்ளே போடுறதுக்காக ஒரு வாசர் மாதிரி, அதாவது லப்பர் வாசர் மாதிரி இங்கே காட்டிங்கன்னா ரவுண்டாக இருக்குது இல்லை, இந்த மாதிரி அதையும் கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மிஷின் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்பேர் பார்ட்ஸுக்காகவே நான் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் அடிஷ்னலாக செலவு பண்ணியிருப்பேன். அதனால் நம்ம சேனலில் இருக்கிற நண்பர்களுக்கு நான் சொல்கிற அறிவுரை என்னன்னு பார்த்தோம்னா வந்துட்டு நீங்கள் புதுசாக பால் கறக்கிற மிஷின் வாங்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அந்த கடையில் போய் நேரில் விசாரித்து பாருங்கள். ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸும் எந்த அளவுக்கு திடமானதாக இருக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். அதுவும் போக அந்த மிஷினில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸும் முக்கால்வாசி வந்து சில்வரில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. எங்கேயாவது கண்ணாடியில் கொடுத்துருந்தாங்கன்னா அது ஏன் கண்ணாடியில் இருக்குது, இது சில்வரில் மாற்றி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் யாராவது இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்ங்கிற கம்பெனியிலிருந்து பால் கறக்கிற மிஷின் வாங்கியிருந்தீங்களா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை நீங்கள் மிஷின் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன மாடல் மிஷின் வாங்குனீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க, அதுவும் போக நீங்கள் வாங்கின மிஷினில் ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுதா அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Shivya Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.